இன்னைக்கு நம்ம பிள்ளையார்பட்டியில் செய்யக்கூடிய மோதகம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கொழுக்கட்டை செய்யறதுக்கு 1 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி 1 கப்பு. மாவு பச்சரிசியாக இருந்தாவே நல்லது, இல்லை வேற எந்த அரிசியாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கழுவுனதும் இதில் நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருங்க. இது 10 நிமிஷம், ஏன்னா பச்சரிசின்றதுனால சீக்கிரம் ஊறிடும். அதனால அந்த அளவு ஊறினா சரியாக இருக்கும். இப்போ ஊறிடுச்சு பாருங்க. இந்த அளவு இருந்தால் சரியாக இருக்கும். இதை இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டிடுங்க. இதை வடிகட்டினதும் ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா